அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவின்.
அப்போ கடைசியில வந்து கிருஷ்ணர் சொல்லி தான் அதுவும் பண்ண முடிஞ்சுது.
ஏம்மா?
கிருஷ்ணரால தான் அது துரியோதனனை தடுத்தது கிருஷ்ணர் தான்.
ஆமா, கிருஷ்ணனாலதான் பாண்டவருங்க ஜெயிக்க முடிஞ்சது. இல்லைன்னா கௌரவருங்க ஜெயிச்சிருப்பாங்க.
ஜெயிச்சிருப்பாங்க.
ஆனால் அந்த கிருஷ்ணனுக்கே சாபம் கொடுத்தா காந்தாரி என்ன பண்ணா, வேடனால நீ கொல்லப்படுவ,
காந்தாரி அவனோட வம்சமே அழிச்சிட்டான்.
அழிஞ்சு போயிடும், யாதவ வம்சமே அழிஞ்சிடும் அப்படின்னு சாபம் கொடுத்தான். இன்னைக்கு இந்தியாவில் முக்கால் பாகம் வந்து யாதவர் தான் இருந்தாங்க ஒரு காலத்துல. ஆனா இன்னைக்கு யாதவரே சில குறிப்பிட்ட இடத்துல தான் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, காந்தாரியினுடைய சாபம் இன்னைக்கும் நடந்துனுக்குது. ஒரு குளம் இருக்குது. ஒரு குளம்னு இருந்ததுன்னா அதுல தவளைங்க உருவாயிடும். எங்க தவளை உருவாகுதோ அங்க பாம்பும் உருவாயிடும். அந்த கோவில்களில் ஒரு மகான் இருந்தார். அவர் தியானம் பண்றாரு. தியானம் பண்ணும்போது அந்த குளத்துல ஒரு தவளைய பாம்பு பிடிச்சிக்கிச்சு. பிடிச்சி பாம்பு வந்து பிடிச்சிருந்தா உடனே முழுங்காதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தானே தள்ளும். இது தள்ள தள்ள அந்த தவளை கத்திங்க கிடக்குது. இதை நான் கூட சின்ன வயசுல என்ன பண்ணுவேன், இந்த மாடு மேய்க்கும் போது பாம்பு வந்து தவளையை பிடிச்சிக்கும், அது கத்தும். அதை உன்னிப்பாக கவனிப்பேன். நான் எந்த பக்கம் கத்துதோ போய் அந்த பாம்பை கொன்னுடுவேன், பாம்பை கொன்னுடுவேன்.
பாம்பு பாம்பு அடிச்சிருவீங்க. ஓ.
இது எனக்கு ஒரு தமாசா இருக்கும் அப்போல்லாம்.
விளையாட்டு.
இப்போ பயமா இருக்குது, அப்போ தமாசா இருந்தது அது. அந்த மாதிரி அந்த தவளை வந்து கத்து கத்துறது இவருடைய தியானத்துக்கு இடைஞ்சலா இருக்குது. அதனால அப்போ அவர் சாபம் கொடுக்குறாரு, இந்த குளம் இருக்கிற வரைக்கும் ஒரு பாம்போ ஒரு தவளையோ உருவாக கூடாதுன்னு. இன்னைக்கு வரைக்கும் இல்லை, அதுல பாம்பும் இல்லை தவளையும் இல்லை.
அங்க இருக்கிற தண்ணியில
ஆமா, அந்த குளத்த, அந்த கோயில் குளத்துல இருக்கிற தண்ணி இல்லை. அப்போ மகான்களுடைய வார்த்தைகள் பொய்யாகவே ஆகாது. பொய்யான விஷயத்த மகான்கள் பேசுறது கிடையாது.
உலகத்துல எது நடக்க போதோ அதை மட்டும் சொல்லிட்டு போவாங்க. ஆனா அது அந்த காலத்துக்கு எடுபடாம இருக்கும். ஆனா அதுதான் நடைமுறைக்கு வரும். அந்த மாதிரி வந்ததான் மகாபாரதம்.
அப்போ தாயோட சாபம் பிள்ளைகளுக்கு பலிக்குங்களா?
எல்லாரும் பலிக்கும். நல்ல தாயா இருந்தா, கண்ட தாயா இருந்தா எப்படி பலிக்கும் சொல்லு? தாயின்னு பேரு. ஆனா சில பிள்ளைங்களை தன்னை தன்னை அர்ப்பணிச்சு வளர்க்குற தாயும் உண்டு, பிள்ளைய கெடுக்கிற தாயும் உண்டாச்சு. அப்ப எந்த தாய் இது பலிக்கும்? அதனால தாய் பல விதம் இருக்கிறாங்க. பேரு என்னமோ தாய் தான் சொல்லு. மாமியார் மாமனார தன்னுடைய தாய், நான் பல வீடியோக்கள்ல சொல்லிக்கிறேன். ஒரு மாமியார் மாமனார், நீ தாயை விட்டுட்டு வந்திருக்கிறீங்க, உனக்கு மாமியார் மாமனார் தான் தாய் இல்லையா? உங்க அம்மா அப்பாவுக்கு அவங்க மருமவாள் தான் பொண்ணு. அப்படி வாழ்ந்தீங்கன்னா அந்த குடும்பத்துல பிரச்சனை இருக்காது நீட்டு. ஆனா இங்க வந்த உடனே மாமியார் இருக்குது அஞ்சுல நச்சு தத்துறீங்களே, அது என்ன அப்புறம் தாய் அங்க பேயா இல்ல மாறி போறீங்க. அதனால நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் தாய் ஸ்தானமும் மருமவ ஸ்தானமும் பிள்ளைங்க ஸ்தானமும்.
பூட்டை திறப்பது கையாலே, மனப்பூட்டை திறப்பது மெய்யாலே. வீட்டை திறக்க முடியாமல் விட்ட விதியென்று இருந்தேன் ஞான பெண்ணே. ஏதோ எனக்கு கொஞ்சம் தான் புரியுது, அது அர்த்தம் ஆ ஆழமா புரியல.
கொஞ்சம் புரியல. நல்லது, சரி சரி சரி, முடிஞ்ச வரைக்கும் புரிய வைப்போம்.
ஆ
ஐயா அளவுக்கு நம்மளால புரிய வைக்க முடியாது, ஆனால் முடிஞ்ச அளவுக்கு புரிய வைப்போம். சரிங்களா?
ம் ம்
பாடம் பண்ணுறீங்க, இந்த உலகம் இருக்குது, உலகம் இருட்டா இல்லை, வெளிச்சம் இருக்குது. பாடம் பண்ணி கொஞ்ச நேரம் ஆகும்போது அந்த வெளிச்சம் இருக்கா? வெளிச்சம் இருக்கா சாமி?
இல்லை.
இந்த வெளிச்சமெல்லாம் போய் இருள் மாறுது. அந்த இருள் எங்கே போய் வந்தது? வர வர வெளிச்சமாயினே போனோம். அதானே சாமி?
ஆமாம்,
ஒரு அஞ்சு மணி உட்காடுறோம், போது விடிய விடியா கொஞ்சம் இருட்டாக இருந்தது, கொஞ்சம் இருட்டெல்லாம் போய் வெளிச்சமாயினே இருக்கும். ஆனால் நீங்கள் பாடத்தில் போக போக வெளிச்சம்லாம் போய் இருட்டாயினே இருக்கும்.
இருட்டாயினே தான் இருக்குது.
அப்போ அந்த இருள் எங்கே இருந்தது? அப்போ நீங்கள் எங்கே போய் நிற்கிறீங்க? கண்ணை திறந்து தான் பண்ணுறீங்க. உங்கள் கண்ணுக்கு எதிரில் இருக்கிற அந்த வெளிச்சம்லாம் மறைஞ்சு உள்முகமா உள்முகமாக பயணம் பண்ணுறீங்க. இப்படி உள்முகமாக திருமணத்துக்கு அடையாளம் தான் அந்த இருள். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் எங்கே போறீங்கன்னா இந்த உலகத்தை மறந்துட்டீங்க. இந்த பார்வை எங்கே போகுதுன்னா உள்முகமாக போகுது. அப்போ அது எது திறந்து வைக்குது? பூட்டை திறப்பது கையால்.
மனப்பூட்டை திறப்பது மெய்யாலே.
மனசோட பூட்டு எங்கே இருக்குதுன்னா இங்கே இருக்கு. ஏன்னா உயிர் அங்கே தான் நின்று விளையாடி இருக்குது. இப்போ இங்கே நம்ம எல்லாரும் சுய நினைவோடு இருக்கிறோம். அப்போ நம்ம மனசு எங்கே இருக்குது, நம்ம உயிர் எங்கே இருக்குதுன்னா இங்கே இருக்கு. புரியுதுங்களா? அப்போ இந்த சாவி கிடைக்கிறதுக்காக தான் நம்ம கண்ணை திறந்து பண்ண சொல்கிறோம். இந்த கண்ணை திறந்து பண்ண பண்ண என்ன ஆகுன்னா வெளியே இருக்கிற இந்த உலகம் மறைஞ்சு உள்முகமாக வேற ஒரு உலகம் இருக்குப்பா.
அந்த உலகம் முதல்ல எப்படி இருக்குன்னா இருளாக தான் இருக்கும். இந்த இருள் என்ன ஆகும்? நாளாக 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 இந்த இருள்லாம் மறைஞ்சு திரும்ப என்ன வரும்? என்ன சாமி வரும்? வெளிச்சம் வரும். அப்போ அந்த வெளிச்சம் எங்கே இருந்தது? புரிஞ்சுதுங்களா? அப்போ எது எது திறந்தா வெளிச்சம் வரும்? கதவை திறந்தா காற்று வரும், வெளிச்சம் வரும். அப்போ இவ்வளோ நாள் இருந்த மனப்பூட்டு அங்கே திறக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ இது வரைக்கும் இருளாக இருந்த ஒரு விஷயம் இப்போ வெளிச்சமாக மாற ஆரம்பிச்சிச்சு. அப்போ என்ன அர்த்தம்? பூட்டு திறக்கிறது, பூட்டு திறந்து கதவும் திறக்க ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இது நாள் வரைக்கும் பார்த்த வெளிச்சம் இப்போ இல்லை, அந்த வெளிச்சம் கிடையாது. இப்போ இந்த உலகத்தில் எங்கேயுமே அந்த வெளிச்சத்தை பார்த்துருக்க மாட்டீங்க. அப்போ இது எங்கே இருந்ததுன்னா இந்த திறந்தால் அந்த காட்சிகள் கிடைக்கும். புரியுதுங்களா? அந்த பயணத்தை நோக்கி தான் இந்த பாடங்கள் எல்லாமே. அது திறந்தாதான் அது தன்னைத்தானே. நீங்கள் கேட்டீங்களே காலையில் கேள்வி, நான் யாருன்னு, அங்கே விடையெல்லாம் அங்கே தான் கிடைக்கும். புரியுதுங்களா? இந்த உலகத்தில் அதுக்கான விடை தெரிஞ்சுக்கவே முடியாது.
ஏன்னா சதா அதே நினைப்பில் இருக்கணும். பாடம் பண்ணும் போதெல்லாம் நம்ம எப்பவும் அதே நினைப்பிலேயே இருந்தால் நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை எப்படி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால தான் நான் காலையில் கேட்டேன்.
அதுதான் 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 இங்கே குருமார்கள் யாரும் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க.
ம் ம் சரி சரி.
சரிங்களா? நீங்கள் போகிற வர எல்லாரும் கேட்டிங்கன்னா ஆள் ஆள் ஒரு ஐடியா கொடுப்பாங்க.
நான் யாருக்கிட்டையும் எதையும் கேட்டதில்லை.
அப்புறம் நம்ம ஏற்றி விட்ட ட்ரெயின்லேருந்து திரும்பி இறங்கிடுவோம்.
இப்போ இத்தனை நாளாக கூட நான் மேடைக்கு வந்ததே கிடையாது.
ட்ரெயின் போயிட்டா நம்ம போக மாட்டோம்.
இப்போ ஏதோ கொஞ்சம் தெரியறதுனால தான் நான் மேடை ஏ ஏறி கேட்குறதே இதனால தான்.
ரைட் ரைட்
ஒரு நாளைக்கு புக்கு எடுக்கிறோம், நல்லா படிக்கிறோம்.
ம்
ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு புக்கு எடுக்கவே முடிய மாட்டேங்குது.
ஆமாம்,
படிக்கிறது புரியுது, ரொம்ப ரொம்ப ஆழமாக புரியல, ஏதோ லேசாக புரியுது, அவ்வளோதான். இப்போ அதனால தான் அதை கேட்டேன் நான். இப்போ ஐயா சொன்ன பாடத்தை வந்து திருப்பி திருப்பி கேளுங்கோ கேளுங்கோ கேளுங்க.
அதுதான்.
நாங்கள் கண்டம் கரியதாம் கரும்பு, கண்மூன்று உடையதாம், அண்டத்தை போன்றதாம், தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்பு அப்படின்னு சொல்லுவார்.
ம் ஆமாம்.
நான் வந்து வீட்டில் வந்து லேப்டாப் எங்கள் பொண்ணு வேலைக்கு போட்டோடனே போட்டு விட்டு போயிடுவாங்க. நான் எந்த வேலை செஞ்சாலும் அது போய்க்கினே இருக்கும். கரண்ட் ஆஃப் ஆனால் தான் ஆகும், எனக்கு செய்ய எதுவும் தெரியாது.
ம்
நானும் நினச்சேன் கரும்பு மொன கரும்பு தான் தித்திக்கும்னு தான் நான் முதல்ல இருந்து நினச்சிக்கின்னு இருந்தேன். திருப்பி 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 கேட்ட பிறகுதான் கண்டம் கரியதாம் கண்மூன்றுடையதாம் அண்டத்தை போன்றதாம் தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்பு அப்படின்னு திருப்பி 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 கேட்ட பிறகுதான் அது சிவன்ன்றதே புரிஞ்சுது. அதுக்கு முன்ன நிஜமாவே நினச்சேன் மொத்த மொன கரும்பு தித்திக்குமா, கரும்பு நிஜமான கரும்புன்னு தான் நினச்சேன். பாடம் பண்ண பண்ண இதை கேட்க கேட்க தான் அது தெ தெரிய ஆரம்பிச்சுது.
அதுதான் அதுதாம்மா பத்ரகிரியார் சமாதி ஆகிட்டார், இறைவனை போய் சேர்ந்துட்டாரு. அப்போ இவருக்கு ஒரே கோவம், ஏம்மா என் சீடனை கூப்பிட்டுக்கினா எனக்கு நான் அந்த தகுதி இல்லையா, என் சீடனுக்கே தகுதி இதுனா அவனோட குரு நான் எனக்கு தகுதி இல்லையா, நானும் உன் பிள்ளை தானே, என்னையா சேர்க்க மாட்டேன் அப்படின்னு. நீ நேராக பஸ்ஸை பிடிச்சி திருவொற்றியூர் வந்துடு, அங்கே வந்து கடலில் வந்து உட்காரு, கடற்கரை வந்து உட்காந்துரு, உட்காந்தவொடனே நான் உனக்கு முக்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா இவ்வளோ பாடலாம் நமக்கு கிடைக்காம போயிட்டு இருக்கோம். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு ஊராக போ, அந்த ஊரில் இருக்கிறதெல்லாம் கடி, அந்த கரும்பை கடிச்சு பாரு, எது தித்திக்குதோ அந்த நுணுக்கிரும்பை எங்கே தித்திக்குதோ அங்கே தாண்டா உனக்கு முக்தின்றாரு. அதனால என்ன பண்ணுறாரு, நேராக பஸ்ஸு பிடிச்சி போயிடாம ஊர் ஊராக சிவன் கோயில் சிவன் கோயிலாக போய் அங்கங்கெல்லாம் போய் பார்க்குறாரு. அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு அந்தந்த தெய்வத்து மேலே பாடலாக பாடிட்டு இருக்காரு. அதை தான் இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கோம். அப்போ இது வந்து திருவொற்றியூரில் அடைஞ்ச நிலையை சொன்னது. இது யோகத்தினாலையும் இறைவனை அப்படி அவர் எப்படி பார்த்தாரோ அதன் மூலயமா இங்கேயும் பார்க்கலாம். புரியுதுங்களா? அதுதான் அது அண்டத்தில் தான் பார்க்க முடியும். உங்களுக்கு அண்டம் எதுனா இதுக்கு மேலே இருக்கிறது நமக்கு அண்டம், இதுக்கு கீழே இருக்கிறது நமக்கு பிண்டம். நோக்கரிய நோக்குன்னு போயிட்டோம்னா இப்படி போயிட்டே இருக்கும், அதுக்கு ஒரு முடிவே கிடையாது, அதை பார்க்கக்கூடிய சக்தி கிடையாது. ஆனால் நுணுக்கரிய நுணுக்கேனா மேலே இருந்து அப்படியே கூம்பா போயிட்டு இருக்கும். அப்போ இங்கே நாம் பார்க்கறது எப்படின்னா நோக்கரிய நோக்கில் பார்க்கல, நுணுக்கரிய நுண்ணுணர்வில் நம்ம பார்க்குறோம். அப்போது அகண்டமாக நிற்கிற ஒரு பொருள் ஒரு புள்ளியில் போய் உட்காருது, அதுதான் அது. அப்படி பார்த்தோம்னா கண்டங்கரியதாம் கரும்பு கண்மூன்று உடையதாம்ன்றதுக்கு என்ன அர்த்தம்ன்றது, அதை எதை சொன்னாருன்றது புரிய ஆரம்பிச்சிடும். இது பாடத்தில் தெரிஞ்சிடும். உங்களுக்கு என்ன பாடம் வாங்கிருக்கீங்க?
நாலு படம் வைக்கிறேன்.
நாலு பாடம் வாங்கியிருக்கீங்க. இதுலேயே அநேகமாக தெரியணும். பார்ப்போம்.
அதனால தான் நான் இப்போ நீங்க சொல்றது பேசுறதெல்லாம் அசை போடணும் அசை போடணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
ஆனா அது எப்படின்னு தெரியாது. அதுக்கப்புறம் தான் மணிகண்ட சாமி வந்து பேசும்போது சொல்லியிருந்தாங்க, இதை வந்து நம்ம சும்மா இருக்கும் போதும் பாடம் பண்ணணும், அதையே சதா அதையே நினச்சிக்கிட்டு இருக்கணும், அதையே கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா அந்த நிலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதையே நினைக்க சொல்ல பேச அது திருப்பி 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 ஆசை போடுறது என்னன்றது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளுக்கு தெரியுது, ஒரே மட்டமாக தெரியல. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சிருக்கு.
நல்லது நல்லதுமா.
ம்
எதுக்காக அசை போடணும் அப்படின்னா நம்ம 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 நிலையிலேருந்து இறங்காமல் இருக்கணும்.
ம்
அதுக்காக என்ன பண்ணால் ஐயா பேசுனது ஐயா கேட்டாலும் எது திருப்பி திருப்பி கேட்க சொல்கிறோன்னா நம்மளை இறங்கி போயிட மாட்டோம்.
இதையே கேட்டதுன்னா நம்மளுக்கு வேற எந்த ஞாபகமும் வராது, இந்த ஞாபகமே வரும் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு இப்பதான் தெரிய ஆரம்பிச்சது.
அதுதான்
இல்லைன்னா வேற எங்கேயோ போய் இதை நினச்சிக்கிட்டே இருந்தா கூட அது எங்கேயோ போயிடுது. அதுக்கப்புறம் அங்கிருந்து திருப்பி இதில் எடுத்துன்னு வந்தோம்னா தான் இதில் வருது.
அதை தான்மா, அதை தான் நம்ம பெரியவங்களாம் கதையாக சொல்லி வச்சுட்டு போனாங்க. அபிமன்யு கருவில் இருக்கிறான். கிருஷ்ணர் வந்து சொல்கிறாரு, என்னப்பா ஆச்சு, இன்னைக்கு போர் நடந்தது, அப்படியாச்சு இப்படியாச்சு, இந்த மாதிரிலாம் சண்டை நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சில விஷயம்லாம் சொல்கிறார், இது வரைக்கும் யாரும் உடைக்க முடியாத சில விழுக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆசையாக கேட்குறாங்க. சரி அதெல்லாம் எனக்கு சொல்லு பாப்பா அப்படின்றாங்க. சொல்லு பாப்பானோடனே ஒரு கிருஷ்ணர் சொல்லினே வராரு, எப்படி சக்கர வியூகத்தை எப்படிலாம் உடச்சின்னு உள்ளே போகலாம் அப்படியெல்லாம் அவர் சொல்லினே வந்தார். சொல்லிக்கினே வந்துனே இருக்கும்போது முடிக்க போகிற நேரத்தில் அது வரைக்கும் ஊங்கொட்டி இருந்தால் அவங்க என்ன பண்ணி தூங்கிட்டாங்க. அவங்க ஊங்கோட்டுறதை நிறுத்தின உடனே உள்ள கருவாக இருக்கிற அபிமன்யு என்ன பண்ணுறான், ஊங்கொட்டினே இருக்கிறான். இது என்னடா தூங்கினுங்கிறாங்க, ஊங்கொட்டுறது யாருன்னு பார்த்தா உள்ள ஒருத்தன் ஊங்கொட்டினுங்கிறான். இவங்கிட்ட இருக்கிற ரகசியம்லாம் சொன்னால் இங்கே டாப்பிக்கே மாறிடும் அப்படின்னா முடிவை சொல்லாமல் வச்சிட்டாரு. புரியுதுங்களா? அந்த மாதிரி முடிவு தெரியாதனால என்னாச்சு, நம்மளோட விளைவு மரணத்தில் கொண்டு போய் விட்டுது. அதனால தான் எல்லாரும் நம்ம என்ன பண்ணுறோம், அர்ஜுன மாதிரி இருக்கணும், அபிமன்யு மாதிரி அதில் போய் மாட்டிக்கின்னு அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு சொல்றது காரணம் என்னன்னா, நம்ம அபிமன்யு கேரக்டரில் அர்ஜுன மாதிரி எதில் வேணால் உள்ளே போக முடியும், எதில் வந்து வெளியே வேணால் வெளியே வர முடியும். நம்ம வந்து அவனை தான் பார்க்கணும். அந்த மாதிரி இதை திரும்ப திரும்ப ஆசை போகிறதுக்கு காரணமே நம்ம அபிமன்யு மாதிரி போயிடக்கூடாது. ஏன்னா இந்த உலகம் அப்படி கொக்கி மாதிரி போட்டு அப்படி தூக்கின்னு வந்துடும் நம்மளை. அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னா நம்ம திரும்ப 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 ஐயா உருவாக்கணும். அப்போ நம்ம நிலையில நம்ம அப்படியே இருப்போம், தரம் தாண்டு போடாமல் இருப்போம். அதுக்காக தான்.
அந்த அசை போகிறது என்னன்னாவே எல்லாருக்குமே தெரியுமா? தெரிய தெரிய மாட்டேங்குது. எப் எப்படி அதை இதை செய்யறதுன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்த பிறகுதான் நம்மளுக்கே புரியுது.
நல்லது நல்லது. சரிம்மா, நன்றி.
ஆத்ம வணக்கம் ஐயா.
ஆத்மனம்.